வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த நாளினையொட்டி குன்னூர் வெலிங்டன் ராணுவ பகுதியில் அமைந்துள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு பொதுமக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர் பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட பாண்டிய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவருக்கு குன்னூர் பகுதியில் 2012ஆம் ஆண்டு வெலிங்டன் கண்டோன்மெண்ட் போர்டு சார்பாக ராணுவ பகுதியில் சிலை வைக்கப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மனின் 264வது பிறந்த நாளான இன்று நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் ராணுவ பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு நீலகிரி மக்கள் மையம் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு வட்டாட்சியர் கனிசுந்தரம், வெலிங்டன் உதவி ஆய்வாளர் மனோஜ்குமார், பாரட்டி ஊராட்சி தலைவர் ஜெகதீஷ், ஜெகதளா பேரூராட்சியின் தலைவர் பங்கஜம், துணைத் தலைவர் ஜெய்சங்கர், எடப்பள்ளி ஊராட்சி தலைவர் மயில்முருகன், உபதலை ஊராட்சி துணை தலைவர் செல்லக்குமார் மூர்த்தி, நீலகிரி மக்கள் நற்பணி மைய தலைவர் மற்றும் கண்டோன்மெண்ட் முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், மையத்தின் தலைவர் சுரேஷ்மூர்த்தி, கௌரவ தலைவர் ராதாகிருஷ்ணன், கௌரவ தலைவர் ராமகிருஷ்ணன், நீலகிரி தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் தலைவர் சுரேஷ் ரமணா, நல்லுள்ளம் அறக்கட்டளையின் தலைவர் சண்முகம், அப்துல் கலாம் அறக்கட்டளை தலைவர் சாதிக் சிக்கந்தர், மனிதனை நேசிப்போம் அறக்கட்டளையின் தலைவர் ஃபரூக், ட்ரீ ஃபவுண்டேஷன் தலைவர் சாதிக் மற்றும் தன்னார்வ அமைப்புகளின் கூட்டமைப்பு செயலாளர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன், 43 ஹேண்டிமேன் நிறுவனர் ஸ்ரீகாந்த் முத்துகிருஷ்ணன், பேரக்ஸ் வியாபாரி சங்கத்தினர், ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினர், ஊராட்சி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை நீலகிரி மக்கள் நற்பணி மைய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.